முனைவர் இரா சித்ராலயா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, கே சி எஸ் காசி நாடார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்னைக்கு தொல்காப்பியம் பத்தி பார்க்க போறோம். தமிழின் தொன்மைக்கும் தமிழரின் மேன்மைக்கும் சான்றாக விளங்குவது தொல்காப்பியம். ஏனைய மொழிகளில் உள்ள இலக்கண நூல்கள் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் வகுத்திருக்க, வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்த பெருமைக்குரியது தொல்காப்பியம். இதனை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியத்திற்கு பனம்பாரனார் என்பவர் பாயிரம் பாடியுள்ளார். இந்நூல் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் எனும் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரமும் ஒன்பது இயல்களை கொண்டுள்ளன. எழுத்ததிகாரத்துல நூல் மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, உருபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல் அப்படிங்கிற ஒன்பது வகை இருக்கு. சொல்லதிகாரத்துல பார்த்தோம்னா கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விழி மரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சவியல். பொருள் அதிகாரத்துல அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், செய்யுளியல், ஓமவியல், மெய்ப்பாட்டியல், மரபியல் என்று அமைக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தொல்காப்பியர். தொன்மை வாய்ந்த காப்பிய குடியில தோன்றியமையால் தொல்காப்பியர் என பெயர் பெற்றார் என்று இளம்பூரணர் குறிப்பிடுகின்றார். இவர் அகத்தியரின் மாணவர். அகத்தியர் எழுதிய அகத்தியம் என்ற இலக்கண நூலை முதன்மையாக கொண்டே தொல்காப்பியத்தை இயற்றினார் என்பதை அவருடைய தொல்காப்பிய நூற்பாக்கள் சான்று கூறுகின்றன. இவர் வாழ்ந்த காலம் குறித்து பல்வேறு கருத்துகள் நிலவுகின்றன. எனினும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டிற்கு முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்தவர் என்ற கருத்து பெரும்பான்மையோரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இன்னைக்கு தொல்காப்பியம் பத்தி பார்த்தோம். நன்றி.